அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி என்று பகவத்கீதையில் கூறுகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. அதனால் அந்த மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகின்றது. அன்றைய தினம் வந்து அனைத்து பெருமாள் கோயிலும் ஆண்டுக்கு ஒரு முறை திறக்கப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படுகின்றன. ஒவ்வொரு மாதமும் ரெண்டு ஏகாதசி வரும். வருஷத்துக்கு இருபத்தி நாலு ஏகாதசிகள். மார்கழி மாதம் வளர்ப்பிறை காலத்தில் வரும் ஏகாதசி மோட்ச ஏகாதசி என்று சொல்லப்படுகின்றது. இதை பெரிய ஏகாதசி என்றும் வைகுண்ட ஏகாதசி என்றும் சொல்கின்றார்கள். மற்றொரு ஏகாதசி உருவானது எப்படி? பெயர் வந்து பைல ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசி உருவானது எப்படி? அதற்கு சில கதைகள் சொல்லப்படுகின்றது. என்னன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முராசுரன் என்ற அரக்கன் வந்து தேவர்களை துன்புறுத்தி கஷ்டப்படுத்திட்டு வந்தான். அவர்கள் எல்லாம் போயிட்டு மகாவிஷ்ணுவிடம் அடைக்கலம் புகுந்தனர். அவர்களுக்காக முராசுரனை எதிர்த்து போரிட்டார் விஷ்ணு. போரின் முடிவில் அவர் ஓய்வெடுத்து கொண்டிருந்த போது முராசுரன் அவரை தாக்க வந்தான். அப்போது விஷ்ணுக்குள் இருந்த சக்தி பெண் உருவம் எடுத்து அந்த அரக்கனை எரித்து அழித்தது. அந்த சக்திக்கு ஏகாதசி என்று பெயர் சூட்டி உன்னை வழிபடுபவர்களுக்கு வைகுண்டத்தில் இடமளிப்பேன் என்று வரம் அருளினார் விஷ்ணு. அடுத்த கதையை பார்க்கலாம். வைகாசனன் என்ற அரசன் வந்து தனது மூதாதையர்கள் நரகத்தில் அவதிப்படுவதையும் அவர்கள் அதிலிருந்து தங்களை காக்குமாறு வேண்டுவதையும் கனவாக கண்டான். இதையடுத்து அவன் வந்து முனிபுங்கர் என்ற முனிவரை சந்தித்து கனவில் வந்ததை சொன்னான். அந்த முனிவரும் அரசனது மூதாதையர்கள் நரகத்திலிருந்து விடுபட வழி சொன்னார்கள். அதன்படி வைகாசனன் ஏகாதசி விரதமிருந்து அந்த நரகத்தில் வாடும் தனது மூதாதையர்களுக்கு அர்ப்பணம் செய்தான். நரகத்தில் அவதிப்பட்ட அவனது மூதாதையர் அங்கிருந்தவாறே வைகாசனை வாழ்த்திவிட்டு சொர்க்கலோகம் புகுந்தனர். அப்போது வந்து முதல் அப்போது முதல் வைகாசனன் ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ள ஆரம்பித்தான். இப்படி தான் ஏகாதசி விரதம் உருவானது. சொர்க்கவாசல். இந்த வைகுண்ட ஏகாதசி என்று அதிகாலையில் எல்லா பெருமாள் கோயில்களிலும் சொர்க்கவாசல் என்கின்ற பரமபத வாசல் திறக்கப்படுகின்றது. அப்போது அந்த வாசல் வழியாக பெருமாள் எழுந்தருள்வார். அவரை தொடர்ந்து பக்தர்கள் வருவார்கள். அவ்வாறு சொர்க்கவாசல் வழியாக நாமும் பெருமாளை வழிபட்டு வந்தால் சொர்க்கமாகிய வைகுண்டம் சென்று சேரலாம் என்பது நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் மறுநாள் துவாதசி என்று பாரணை என்னும் விரதத்தை மேற்கொள்வார்கள். ஏகாதசி மரணமும் துவாதசி தகனமும் யோகிகளுக்கு கூட கிடைக்காது என்று சொல்வழக்கில் இருந்தே இந்த விரதங்களின் சிறப்பை உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நாமும் ஏகாதசி விரதம் இருந்து சொர்க்கம் செல்லலாம் வாங்க. நன்றி.